வணக்கம். நம்முடைய சேனல்ல வந்து தொடர்ச்சியாக நான் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு புது முயற்சியாக நேர்காணல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ இனிமே நானும் பேசுவேன், நேர்காணலும் வந்துகிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக வந்து சேனலை வாட்ச் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த உரையாடலில் நம்மோடு நண்பர் சரவணன் வந்து இணைந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவரோடு பேச போகிறோம், வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் அரசியலில் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குது.
ம்.
குறிப்பாக இப்போ என்ன பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகள் இருக்காங்க. ஒன்று புதுசாக வந்த டிவிகே, இன்னொன்று ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கப்பட்ட என்டிகே.
ம். சரி.
ரெண்டு பேர் இப்போ மாற்று அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்தில் இருக்காங்க.
ம்.
இப்போ யார் உண்மையான மாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டையானது போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கு. இப்போ மாற்றுன்னு சொல்லப்படக்கூடிய என்டிகே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்ன விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து திமுகவை ஆதரிக்கிறாங்க.
ம்.
மாற்றுன்னு சொல்லப்படக்கூடிய என்டிகே இப்பொழுது திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய வரவு, அதாவது டிவிகேவை எதிர்க்கணும் அப்படின்ற காரணத்துக்காக என்டிகே இப்பொழுது சீமான் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாரு.
ம்.
அதனால சீமான் வந்து உண்மையான மாற்றே கிடையாதுங்க. அவர் வந்து திமுகவுடைய ஒரு ஆஹ் அவங்க இறக்கி விட்ட ஒரு ஆள் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
எப்படி பாக்குறீங்க? சீமான் வந்து திமுக எதிர்ப்புல உறுதியா உறுதியாக இருக்காங்க இருக்காரு அப்படின்னு பாக்குறீங்களா?
உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி தொடங்கப்பட்டதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துருச்சு, இருபத்தாறு கூட இப்போ வரப்போகுதுன்னு தான் சொல்லணும். ஸோ இது வரைக்கும் வந்து திமுகவுடைய எதிர்ப்புங்கிறது நிலையாக தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்த அடித்தளம் வந்து மூணு விதமாக சொல்லலாம். ஒன்று ஈழம் பெருங்கனவு, மற்றொன்று திராவிட எதிர்ப்பு, அதோட தமிழ் தேசியமும் கூட. திராவிட எதிர்ப்போடு தான் தமிழ் தேசியம் அப்படிங்கிறதும் கூட வருது. அப்படிங்கிறப்போ இந்த மூன்றுமே வந்து நாம் தமிழர் கட்சி இயக்கக்கூடிய உள்ளார்ந்த ஆற்றல். அந்த உள்ளார்ந்த ஆற்றல்ல திராவிட எதிர்ப்புங்கிறதுல முதன்மையான எதிர்ப்பாக திமுக எதிர்ப்பு வந்து நிற்குது. ஏன்னா இந்த மூணுமே ஒரு விதத்துல திமுகவுக்கு பொருந்தி வருது. ஈழப்பெருங்கனவுக்கு எதிரான கட்சியாக திமுக, திராவிடத்தினுடைய முதன்மை கருத்தியல் முகமாக வந்து திமுக இருக்குது. அதுபோக தமிழ் தேசியத்தினுடைய எதிரியாக, தமிழ் தேசியத்தை வந்து கடந்த காலத்தில் கடித்து குதறிய ஒரு வெறிநாயினே நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு திமுக ஒரு மோசமான கட்சியாகத்தான் இருக்குது. அந்த வெறிநாய்க்கு எதிராக நாம் தமிழர் கட்சி கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ஒரு சிறப்பான ஒரு அரசியலை கட்டமைச்சிருக்காங்க. இப்போ கடந்த காலகட்டங்களில் விவசாயத்திற்கு எதிரான அரசியலை திராவிட கட்சிகள் பண்ணுச்சு. ஆனால் வேளாண்மையை வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமாக அதை வந்து உலக அறிஞர்கள், குறிப்பாக மசனா ஃபுகோகா, அதற்கு பிறகு நம்மாழ்வார் சொன்னபடி இயற்கையின் அடிப்படையில் க பழங்குடி விவசாய முறையை வந்து நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது. பொருளாதார முறைமையில இயற்கை சார்ந்த பொருளாதாரத்தை, சூழலியல் சார்ந்த பொருளாதாரத்தை, தற்சார்பு பொருளாதாரத்தை, தன்னிறைவு பொருளாதாரத்தை நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது. மனித உரிமைகளை பிரதிநிதித்துவப்படுத்துது. எல்லா விதத்தையுமே காவல்துறை சீர்திருத்தத்தை வலியுறுத்துது. இவ்வளவையுமே நாம் தமிழர் கட்சி கடந்த பதினைந்து பதினாறு ஆண்டுகள்ல கவனப்படுத்தி, முக்கியத்துவப்படுத்தி, மையப்படுத்தி தன்னுடைய அரசியலாக கட்டமைச்சிருக்கு. நீங்க சொன்ன தவெக என்ன அரசியலை கட்டமைச்சிருக்குங்கிறது கேள்வி.
திமுக இருக்கு இல்லையா, திமுக வந்து கடந்த காலகட்டங்களில் காவல்துறை சீர்திருத்தத்துக்காக எடுத்த நடவடிக்கைகள் என்ன? இவ்வளவு கூட கிடையாது. அதாவது இம்மி அளவு கூட காவல்துறை சீர்திருத்தத்துக்காக நடவடிக்கை எடுக்கல. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டு முக்கியமான காவல்துறை சீர்திருத்தத்துக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. ஒன்று, Prakash Singh versus Union of இந்தியாவுடைய வழக்கில் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஏழு வழிகாட்டு வழிகாட்டுதல்கள், டைரக்டிவ்ஸ். அந்த டைரக்டிவ்ஸில் போலீஸ் அக்கௌண்டபிலிட்டி கமிஷன் அமைக்கணும், கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி, அதாவது காவல்துறையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி, டிஎஸ்பி ரேங்க்கு மேலே இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லார் மேலேயுமே புகார் மற்றும் நடவடிக்கைகள் விசாரணைகள் நடத்துவதற்கு ஒரு complaint authority district level and state லெவலில் உருவாக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுடைய வழிகாட்டுதல் ரெண்டாயிரத்தி ஆறுல. அதே ரெண்டாயிரத்தி ஆறுல போலீஸ் மாடல் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த மாடல் ஆக்டும் போலீஸ் அக்கௌண்டபிலிட்டி கமிஷன் ஒன்று வலியுறுத்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக சட்டமாகவே கொண்டு வரல. அதாவது உங்களுக்கு நாடாளுமன்றத்தில் சட்டம் வந்துருச்சுங்க, போலீஸ் மாடல் ஆக்ட் வந்துருச்சு. ஸ்டேட்ல வந்து அதை வந்து சட்டமன்றத்தில் கொண்டு வந்து சட்டமன்றத்தில் நடைமுறைப்படுத்தணும்ல, மாநிலத்துக்குள்ள நடைமுறைப்படுத்தணும்ல, அது திமுக பண்ணிச்சா? பண்ணல. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த சீர்திருத்தங்கள்லாம் வலியுறுத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில வெளியிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரியான அக்கௌண்டபிலிட்டி கமிஷன்ஸ் அமைக்கப்படாதனால தமிழ்நாட்டில் நிறைய லாக்அப் டெத் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ கடந்த வாரம் மதுரையில வந்துட்டு ஒருவர் அவர் வந்து போலீஸ்லேருந்து தப்பிக்க முயற்சி பண்ணி தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போனாருன்னு அவங்க அவங்க சொல்றாங்க. அவங்க ஒரு காவல்துறை அதிகாரி அவங்களோட இன்னும் ரெண்டு மூணு காவல்துறை அதிகாரி வீட்டுக்கு போய் அவரை கைது பண்ணி கொண்டு வந்து அடிச்சு கொண்டதா அவங்களுடைய உறவினர் புகார் சொல்றாங்க. அப்போ இந்த காவல்துறை சீர்திருத்தத்தை, இந்த மனித உரிமைகளை பிரதானப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் டிவிக்கு என்ன பேசி சாரி கேளுங்கன்னு அஜித்குமாருடைய வழக்குல ஒன்று பேசுனீங்க. இந்த கடந்த ஒரு வாரத்துல ஏன் வாய் திறக்கல? கரூர் துயர சம்பவம் நடந்துச்சுல்ல, துயரத்திற்கு பிறகு நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? அந்த நாற்பத்தி ஒரு உயிரை உயிராக நடிகர் விஜய் மதித்தாரா? இதுதான் மாற்றுக் கட்சிக்கான லட்சணமா? இப்போ நாம் தமிழர் கட்சி மாற்றுக் கட்சிக்கான எல்லா தகுதிகளையும் பெற்றிருக்கின்றது நான் இவ்வளவு சொன்னேன் இல்லையா? தவெக வந்து மாற்றுக் கட்சிக்கான ஒரு தகுதியை பெற்றிருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? எந்த தகுதியுமே கிடையாது. சும்மா ஒரு ஜனரஞ்சக அரசியலை, வெகுமக்கள் அரசியலை, வெகுமக்களை கவர்ச்சியாக கவரக்கூடிய ஒரு காந்த அரசியலை மட்டும்தான் அது செய்யுது. அந்த காந்தத்துக்கு வந்து அது கூட ஒரு எலக்ட்ரோ மேக்னெட் தான், கரண்ட் இருந்தால் தான் அதுக்கு வந்து மேக்னெட் பவர் கிடைக்கும் போல. அந்த லெவலுக்கு மோசமா இருக்கும். ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பிராண்டிங் மாஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் இல்லைன்னா நடிகர் விஜய் வந்து ஒரு ஃபியூஸ் போன பல்பு தான். இப்போ ஃபியூஸ் போன பல்பா தான் இருக்கார். எரியறாரா? இல்லை. வெளியே வர்றாரா? இல்லை. பேசுறாரா? இல்லை. எதுவுமே கிடையாது. நடிகர் விஜய் வந்து முதலமைச்சருக்கே சவால் விடுறாரு. என்ன சிஎம் சார் பழி வாங்குறீங்களா? நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் தான் இருப்பேன், முடிஞ்சா என்ன கைது பண்ணுங்கன்னு கேட்கிறாரு. அப்படி கேட்கிற நடிகர் விஜய் அவ்வளவு துணிச்சலாக முதலமைச்சருக்கே சவால் விடக்கூடிய துணிச்சலை கொண்டிருக்கக்கூடிய நடிகர் விஜய் அதே துணிச்சலோட செய்தியாளர்கள்ட்ட ஒரு பிரஸ் மீட் கொடுக்கட்டும், கொடுக்குறாரா? அண்ணன் சீமான் அவர்கள் எத்தனை முறை பிரஸ் மீட் கொடுக்குறாரு ஒரு நாளைக்கு?
நம்ம
குறைஞ்சபட்சம் மூணு முறை இல்லையா?
அதெல்லாம் எல்லாம் கொடுக்குறாரு. இப்போ என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, இந்த எதிர்ப்பு, அதாவது டிவிக்கு எதிர்ப்பு அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா, அதாவது சீமான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஸ்டாண்டுக்கு போய் நிக்கிறாரோ அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளங்கள் எழுதுறாங்க.
ம் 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 யார் அப்படி சொன்னா?
நிறைய பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்கல்ல.
அவங்களுடைய எழுது, அதாவது ரைட்டப்ஸ் வந்து எல்லாருமே எழுதுவாங்க, உடன்பிறப்புகளும் எழுதுவாங்க, தவெகவுடைய ரசிகர்கள், விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாருக்குமே ரைட்டப்லாம் எழுத தெரியும். ரைட்டப் எழுதுறதுல இன்னைக்கு போட்டி வச்சா சோசியல் மீடியாவில் நூறு பேர் வருவாங்க, அது பிரச்சனை கிடையாது. இப்போ ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அந்த இடத்துக்கு போறாங்க, மாலையிட்டு அந்த மரியாதை செலுத்திட்டு வர கரூர் துயர் சம்பவத்தில் அந்த இதில் வந்துட்டு மரணித்தவருடைய பிணத்துக்கு மாலை ரொம்ப உண்மையாகவே ரொம்ப கொடூரம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் கதறி எழுதுறது யாராலுமே கேட்க முடியாது. ஒரு பார்வையற்ற ஒரு அம்மா, அவங்க வந்து என்னுடைய பையன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, என் குழந்தை இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையனுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும், ஆனால் அந்த அம்மாவுக்கும் அந்த பையன் குழந்தை தானே.
கண்டிப்பா.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவத்தில் நாற்பத்தி மூணு குடும்பம் இல்லையா, அந்த நாற்பத்தி மூணு நபர்கள் மரணிச்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு குடும்பம் கிட்டத்தட்ட சுமாராக நாற்பது குடும்பம். அந்த நாற்பது குடும்பத்துடைய துயரத்தையும் கதறலையும் கேட்டுட்டு வந்த ஒரு மனுஷன் மனம் வெதும்பி போய் ஒரு வேதனையில தவெகவை கேள்வி கேட்காம என்ன பண்ணுவான்? அவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்துச்சுல்ல, உங்க ஆளுங்க யாராவது ஆஸ்பத்திரியில் வந்து நின்னாங்களா? அப்போ ஆஸ்பத்திரியில் நின்ன வந்து நின்னவன் இந்த துயரத்தெல்லாம் பார்த்துட்டு உங்களை கேள்வி கேட்காம வ- வச்சு கொஞ்சுவானா, இல்லை உங்களை ஒரு பூஜையில் வச்சு பூஜை பண்ணுவானா? என்ன பண்ணுவான்? உங்களை கேள்வி கேட்க தான் செய்வான். உங்களை கேள்வி கேட்டால் நீங்க திமுக ஆதரவுன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல திமுக கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல.
இப்போ கடந்த ஒரு வாரத்துக்குள்ள அந்த நீலகிரி அடர்வன பகுதிகளில் விலங்குகள் அச்சுறுத்தல்னால சில மக்கள் மரணிச்சு போனாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சி கேள்வி கேட்டிருக்கு. அந்த கோல்ட்ரிஃப் இருமல் மருந்துனால ராஜஸ்தான்ல மத்திய பிரதேசத்துல மக்கள் குழந்தைங்க இறந்து போணுச்சு. அதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கம்பெனி தான் காரணம்னா அதுக்கும் நாம் தமிழர் கட்சி கேள்வி கேட்டது. காசாவுக்கு முதலை கண்ணீர் வடிக்கிறது திராவிட மாடலுடைய டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லி அதற்கு நாலு பக்க கண்டன அறிக்கை விட்டாங்க. அந்த கண்டன அறிக்கையை படிச்சு பாருங்க. திராவிட மாடல் அரசு போலியாக கண்ணீர் வடிக்கிறதுன்னு தெளிவாக எழுதியிருந்தாங்க. இதெல்லாம் நான் சொன்னது கரூர் துயரத்துக்கு பிறகு. அதுக்கு முன்னாடி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு விழா நடத்தினாங்க திமுக. அதற்கு கல்வியாளர்களே வரலையே ஏன்னு சொல்லிட்டு சீமானன் தான் கேட்டார். விஜய் கேட்டாரா? எல்லாத்தையுமே வந்து நாம் தமிழர் கட்சி விமர்சிச்சிருக்குங்க நியாயமான விஷயங்கள்ல. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்களுடைய அந்த கான்ஸ்பிரசி தியரி, உங்களுடைய சதித்திட்ட கோட்பாட்டின்படி இதையெல்லாம் செந்தில் பாலாஜியும் கரூர் கேங்கும் தான் செஞ்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒத்துக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சிபிஐக்கு மாத்திருக்காங்க நீதிமன்றம். நம்ம அதையும் விமர்சிக்கணும். அதை விமர்சிக்கிறார்ல சீமான் அவர்கள்.
சிபிஐ கடந்த காலகட்டங்கள் ஆதவர்ஜுனா என்னன்னு பேசினாரு? என்னன்னு பேசினாரு? அஞ்சு வருஷம் இதை காலம் தாழ்த்துறதுக்காக தான் சிபிஐக்கு மாத்துறது அப்படின்னு பேசினாரு. பேசினவர் இன்னைக்கு சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வந்தவொடனே கொண்டாடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்கு மாத்திருக்கீங்கல்ல, நாளை பின்ன இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போய் உங்களுடைய குடுமி அங்க மாட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது நமக்கு என்ன பிரச்சனை?
நமக்கு பிரச்சனை இல்லைங்க, அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்ல. உங்களுடைய பொலிட்டிக்கல் கேமுக்கு இதுவா விஷயம்? நாற்பது பேருடைய மரணத்துக்கு நீதி கிடைக்க வேண்டாமா? உங்களுடைய பொலிட்டிக்கல் கேமை நீங்க எப்போ ஆடிட்டு போங்க, அந்த நாற்பது பேருடைய மரணத்துக்கு நீதி நீதி கிடைக்கணும்ல. அந்த நீதி கிடைக்கணும்னா பேசினா ஆகணும். நீங்க எஸ்ஐடி வேணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் போனீங்க. அதுக்கு முன்னாடி மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தரை போய் செஞ்சீங்க. இதெல்லாம் யாருக்காக பண்ணீங்க? உங்களுடைய பாதுகாப்புக்காக. நீங்க எந்த விதத்துலையும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக. மக்களுடைய பாதுகா பாதிப்புகளுக்கு என்ன நீங்க நிவர்த்தி பண்ணீங்க? பாதுகாப்புக்காக என்ன பண்ணீங்க? எதுவும் பண்ணல.
இல்ல இது எல்லாமே இருக்குங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க யாரையுமே கைது பண்ணாம திமுக பாதுகாக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
ம் ம்
அன்னைக்கு நடந்த கரூர் சம்பவத்துக்கு, அன்னைக்கு கரூர் கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு வந்து காவல்துறை பொறுப்பே இல்லையா அப்படின்லாம் கேள்வி இருக்குல்ல.
ம்
அரசு அதிகாரிகள் அவங்க மட்டும் பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு, எஸ்ஐடி போடப்பட்டிருக்கு, ஆனா இவங்க மட்டும் பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கேட்கவே மாட்டோம், இதெல்லாம் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணவே மாட்டோம் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல.
உண்மைதான். அதாவது தொண்ணூத்தி ரெண்டுல கும்பமேளாவில் நடந்த அந்த மரணங்கள் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு மரணம் நிகழ்ந்துச்சு. அது வந்து இந்த மாதிரியான வெள்ள பாதிப்புகள்ல, மழை வெள்ள பாதிப்புகள்ல வந்து நிவாரண பொருட்கள் வாங்குறதுக்காக ஒரு நாற்பத்தெட்டு பேர் வாங்க வந்து நின்று அந்த கூட்ட நெரிசல்ல மரணித்து போனாங்க. அவங்க வாங்க வந்தது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம், பத்து கிலோ அரிசி, ஒரு வேட்டி, ஒரு சட்டை, இந்த அளவு தான். ரொம்ப குறைவான பொருட்கள் தான். இது கூட இல்லாம இதை கூட வாங்குறதுக்கு முண்டி அடிச்சுக்கிட்டு மரணிச்சவங்கன்னா எவ்வளவு அவலத்துக்குள்ளானவங்கன்னு யோசிச்சு பார்த்துங்க. அந்த மரணத்தையும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்த அந்த மரணம் அதிமுக ஆட்சியில இருந்து தூக்கி எறிஞ்சுது. ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மரணம் இந்த தவெக வந்து ஆட்சியில இல்லை. இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில தான் இது நிகழ்ந்திருக்கு. ஒரு விதத்துல திமுகவுடைய ஆட்சியை வந்து இந்த கரூர் துயரம் வந்து அப்புறப்படுத்தலாம், நான் அதையும் கூட ஒத்துக்கிறேன். ரெண்டாவது நான் இடும்பாவனம் கார்த்தி பேசுற இடங்கள் எல்லாத்துலயுமே சொன்னாரு, செந்தில் பாலாஜி ஒன்றும் மனித புனிதர்னோ திமுக ஒன்றும் நல்ல கட்சினோ அப்பளு கட்டுற கட்சினோ நாங்க சொல்லலை. அவங்க மோசமானவங்க தான். நீங்க கவனமா இருந்திருக்கணுமா இல்லையா? நீங்க வந்து பாதுகாப்பு மெஷ அளவீடுகளை, பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஏன் செய்யல? அதை ஏன் செய்யாம விட்டீங்க? இப்ப நாம் தமிழர் கட்சி இவ்வளவு நாளா கூட நடத்துது, என்னைக்கா இந்த மாதிரியான ஒரு மாசத்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுரை மாநாட்டுல ரெண்டு மூணு பேர் இறந்து போனாங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன? உங்களுடைய மாநாடுகள்ல, உங்களுடைய கட்சி கூட்டங்கள்ல மரணிக்கிறாங்க, மயக்கம் போட்டு விழுறாங்கன்னா அப்பவே நீங்க அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருந்து, தடுப்பு நடவடிக்கை எடுத்திருந்து, அதற்கு பிறகு இது நிகழ்ந்திருந்தா நீங்க சொல்லலாம் காவல்துறை மெத்தனமா இருக்கு, அரசு உங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னே வச்சுப்போமே. நீங்க செயல்படாம விட்டதுக்கான காரணம் காரணம் என்ன? பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய நீங்க ஏழு மணிக்கு வந்ததுக்கான காரணம் என்ன? அந்த ஏழு மணி நேரத்தை தாமதத்துக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க? லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போனீங்களா, அதுக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க? உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய எந்த தவறுகளையும் நீங்க பேசக்கூடாது, அந்த பக்கம் மட்டும் பேசணும் வரீங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க அந்த பக்கம் குறை சொல்லுங்க, குற்றம் சொல்லுங்க, கேள்வி கேளுங்க, நாங்க வேணாமே சொல்லலை. ஆனா அதை சொல்றதுக்காகவாவது நீங்க பிரஸ் மீட் கொடுக்கணும் இல்ல? நடிகர் விஜய் ஏன் பிரஸ் மீட் கொடுக்கல? அறுபத்தெட்டு மணி நேரம் கழிச்சு வெறும் நாலு நிமிஷம் வீடியோ போட்டா போதுமா? நீங்க அதுல என்ன பண்றீங்க? தவெக யாரு என்ன கஷ்டத்துல இருக்காரு?
அதான் கஷ்டத்துல இருக்காரு இல்ல அவர் விஜய்
என்ன கஷ்டத்துல இருக்காரு?
நாற்பது பேர் இறந்து போன கஷ்டத்துல இருப்பார்லங்க அவரு.
அதுக்கு அதுக்கு மூணு நாள் கழிச்சு தான் வீடியோ போடுவாரா? நாலரை நிமிஷம் தானா? வீட்டுக்கு போய் பார்க்க வேண்டியதானே? என்ன உங்களை அதிகபட்சம் செருப்பால அடிச்சிட போறான்? அதெல்லாம் கிடையாது. அடிச்சா கூட வாங்கிக்கோங்க. நாற்பத்தெட்டு பேர் நாற்பத்தி மூணு பேருடைய மரணம் அடிச்சா கூட வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. அனிதாவுடைய மரணத்துக்காக வீட்டுக்கு போய் அவங்க அப்பா பக்கத்தை உட்கார்ந்து ஆறுதல் சொன்னீங்கல்ல, அதை சொல்ல முடிஞ்ச உங்களால இதை செய்ய முடியாதா? செய்ய முடியாதா? உங்க கட்சிக்கார உங்க கட்சிக்காரனும் இல்லையாங்க, உங்களை பார்க்க வந்தவன் தானே, உங்க மேல விருப்பம் கொண்டவன் தானே, உங்க மேல வந்து ஒரு ஆரவாரமும் ஆர்ப்பரிப்பும், உங்க மேல ஒரு பெரிய ஆசையும், உங்களோட என்ன என்னவா இருக்கட்டும், உங்க மேல ஒரு பெரிய மோகம் கொண்டு வந்தவங்க தானே அவங்க தானே.
கண்டிப்பா
அப்புறம் என்ன, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து நீ வேற ஒன்றும் இல்லை, வீடியோ காலில் ஃபோன் போட்டு அழுகுறாராம். நீங்க அழுத உடனே அவங்களாம் மனசு மாறிட்டாங்க. நீங்க எப்ப திருந்த போறீங்க? நீங்க எப்ப மனசு மாற போறீங்க? சொந்த புத்தியோட சுய புத்தியோட தான் அந்த நாலரை நிமிஷம் வீடியோ அவர் போட்டாரா? குறைஞ்சபட்சம் நான் தார்மீக பொறுப்பேற்றிருக்கேன், குற்ற குற்றவாளியா நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கன்னு சொல்றேன், தார்மீக பொறுப்பேற்றிருக்கேன் அப்படியா சொல்லணுமா இல்லையா? ஸோ இது எதுவுமே செய்யாத, வேற ஒன்றும் கிடையாது.
இந்த தவெக இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் செஞ்ச வேலையை கூட செஞ்சு கிடையாது. நான் எம்எல்ஏ லெவலுக்கு கூட போகல. ஒரு கவுன்சிலர் ஒரு பகுதியில சில அரசியல் சேவைகளை செய்வார் இல்லையா, சில சமூக சேவைகளை செய்வார் இல்லையா, அந்த லெவலுக்கு கூட தவெக எந்த வேலையும் செஞ்சு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஆட்சியை பிடிக்க போறேங்கிறான். இது எந்த விதத்துல சரியா இருக்கும்? தவெக வந்து ஒரு அஞ்சாறு அஞ்சு தலைவர்களை முக்கியமா முன்னிறுத்துறாங்க. அதுல காமராஜர் அவர்கள். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல அகில இந்திய காங்கிரசுடைய செயற்குழு உறுப்பினர். அதற்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரசுடைய காங்கிரஸ் கமிட்டியுடைய செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வந்தார். எப்போ சிஎம் ஆனாரு? ஐம்பத்தி நாலு, இருபது வருஷத்துக்கு அப்புறமா. அது வரைக்கும் கட்சியில வேலை செஞ்சாரு, எம்பியா இருந்தாரு, ஜெயிலுக்கு போனாரு, எல்லா கஷ்டமும் பட்டாரு. எம்ஜிஆர் நடிகர் சங்க தலைவரா இருந்தார், அவரும் போராட்டத்தில் ஈடுபட்டாரு, ஜெயிலுக்கு போனாரு, எல்லா எல்லா விதமான பிரச்சனைகளும் அவரும் எதிர்கொண்டாரு. இவர் எதையுமே எதிர்கொள்ளல. ஒரு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் அஞ்சு வருஷமா அது இருந்திருக்காரா? அது கூட கிடையாது. எதுவுமே எந்த அரசியல் தகுதியும் இல்லை. எந்த அரசியல் தகுதியும் இல்லாம நான் மேலே ஏறிடுவேன், மேடையில ஏறிடுவேன், எனக்கு மகுடம் சூட்டுங்கன்னா என்ன அர்த்தம்? விகடன் தானே நடிகர் விஜய் அவர்கள் வந்து முத முதல்ல அரசியலுக்கு வந்த போது ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்தினாங்க. அந்த விகடன் இந்த கரூர் துயர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு ஆர்டிகல் எழுதினாங்க, கிரீடத்தை கழட்டி வைங்க விஜய், கிரீடத்தை கழட்டி வைங்க. இந்த விகடன் தான் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தோடனே பட்டுக்கம்பளம் விரிச்சு வரவேற்று விஜய்க்கு கிரீடம் சூட்டுச்சு. கிரீடம் சூட்டின விகடனே சொல்லுது கிரீடத்தை கழட்டி வைங்க, ஏன்னா உங்களுக்கு தலகணம் அதிகமாயிருச்சு, இல்லைன்னா கிரீடம் இல்லைன்னா அப்படி சொ சொல்லுவாங்களா விகடன்? அந்த லெவலுக்கு ஆயிடுச்சு. ஸோ உங்களுடைய தலகணத்தை குறைச்சிங்க. எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு நபரை தலைவர்னு ஒரு வார்த்தையால் குறிக்கிறது கூட தப்பு தான். அந்த விதத்துல விஜயை தலைவர் என்று அழைக்கக்கூடிய எல்லோருமே ஒரு தவறை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்கன்னு தான் சொல்லுவேன்.
இப்போ டிவிக்கே மாற்று இல்லைன்றீங்க, ஆனா பெரிய கூட்டம் வருதே.
எந்த விதத்துலையும் கிடையாது. கூட்டம் வரும். நான் சொன்ன மாதிரி சன்னி லியோனுக்கு, நயன்தாராவுக்கு, நாளைக்கு நீங்க ஒரு பிரபலமாகி உங்க மேல வந்து மக்களுக்கு ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பு ஏற்பட்டா நீங்க நடு ரோட்ல நீங்கனாலும் கூட்டம் கூடும். ஸோ அது பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது. கால்பந்த
ஆனா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டாங்கன்னா பிரச்சனை தானே அது.
இல்லை, நீங்க ஓட்டு போடுவாங்க நீங்க நம்புறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உங்களை பார்க்க வர்றதுக்கான காரணம் உங்களை பார்க்கணுங்கிற ஆசை மட்டும்தான். உங்களுக்கு ஓட்டு போடணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க? வேற ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டுல ஒரு எழுபது எண்பது வயசுக்கு கூடிய பாட்டிகிட்ட போய் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேளுங்க. அவங்க தவெகவை தவிர்த்து மற்ற கட்சிகளை சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேளுங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். குறைஞ்சபட்சம் கூட்டுறவு வங்கியில ஒரு லோன் வாங்குவாங்க. இல்லைன்னா தன் அந்த கட்சியை சேர்ந்த ஒரு மூலமா ஏதாவது ஒரு சின்ன அனுகூலம், ஒரு சேவை கிடைச்சிருக்கும். இது ஒரு பெரிய ஒர்க்குங்க. இந்த ஒர்க்கை பண்றதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு கட்சியால முடியாது. பதினஞ்சு வருஷம் நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தொடங்க தொண்ணூறுல வந்து தொடங்கப்பட்ட விசிகா தலித் பேந்தரா எண்பத்தி ரெண்டுல இருந்துச்சு. தொண்ணூறுகள்ல அவங்க விடுதலை சிறுத்தைகளா மாறுறாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல அரசியல் தேர்தல் அரசியல் ஈடுபடுறாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல தேர்தல் அரசியல் ஈடுபட்ட விசிகா எப்போ அங்கீகாரம் வாங்கினாங்க?
கடந்த எலெக்ஷன்ல
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். அதே நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் வாங்கிருச்சு. ஆனா அவங்க ரெண்டு பேருக்குமான ஆண்டு பயணம் எவ்வளவு? அவங்களுக்கு இருபத்தாறு வருஷம், விசிகாவுக்கு இருபத்தாறு வருஷம், நாம் தமிழர் கட்சிக்கு வெறும் எட்டே வருஷம் தான். மூன்று மடங்கு வளர்ச்சி, மூன்று மடங்கு வேகமான வளர்ச்சி. தொண்ணூத்தி மூணுல வந்து திமுகவுடைய ஒரு பெரிய பிளவாக ஒருத்தர் வெளியே வந்தாரு. அறிவாலயம் கிடைக்குமா, உதயசூரியன் கிடைக்குமா அப்படின்னு பேசப்பட்ட அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தினார். அவ்வளவு மாவட்ட செயலாளர்கள் கூட வந்தாங்க. அந்த கட்சி இன்னைக்கு அங்கீகாரத்தோட இருக்குதா? எட்டு சீட்டு கேட்கணும்னு பேசுறாங்க, எட்டு சீட்டு கேட்க முடியுதா? மதிமுகவால முடியுமா?
முடியாது.
மதிமுக அந்த நிலைமையில தான் இருக்கு. தேமுதிக கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப எளிமையா சீக்கிரமே எதிர்கட்சி தலைவர் ஆனாலும் சொல்லப்பட்டவர் தான் ஐயா விஜயகாந்த் அவர்கள். அந்த கட்சி இன்னைக்கு நிலைமையில இருக்கு? எதுவும் இல்லை. பாமக சரி, அது வேணுங்க, அங்க ரெண்டு பேரும் சண்டை போயிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட அந்த கட்சி கடந்த தேர்தலில் சண்டையெல்லாம் கிடையாது. அப்போ எவ்வளவு நிலைமை இருந்துச்சு?
அண்ணன் சரத்குமார்
ஆ ரைட்டு, அவர் வந்து நடராத்திரில கொண்டு அடைச்சிட்டாரு.
அண்ணன் கட்சியே அணைச்சிட்டாரு.
ஆமா, கட்சி அணைச்சிட்டாரு. இது போக விசிகா, விசிகா இருக்கக்கூடியது வந்து சித்தாந்த வலிமை ஒரு நேரத்துல இருந்துச்சு. இப்போ அதுக்கு இருக்கக்கூடியது வேற வலிமை தான். மதுரையில புல்லட் பேரணின்னு ஒன்று நடந்துச்சு. எதுக்கு தெரியுமா? இந்த சிவகங்கையில வந்துட்டு ஒரு பையன் வந்து புல்லட் வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் கையை வெட்டினாங்க, ஞாபகம் இருக்கு இல்லையா?
புல்லட் ஓட்டணும், கையை வெட்டணும்.
அந்த மாதிரியான ஒரு சூழல்ல புல்லட் ஒன்றும் ஆதிக்க சாதிகளின் அடையாளம் அல்ல, அது எல்லாருக்குமானதுன்னு அதை வந்து ஒரு போராட்டமாக விசிகா முன்னெடுக்கிறாங்க. புல்லட் பேரணி நடக்குது. புல்லட்டு பேரணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திரு சிந்தனை செல்வர் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் கலந்துக்கிறார். அதுல நூத்தி நாற்பது மேற்பான வழக்கு. இத்தனைக்கும் அவங்க நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி அந்த பேரணியை நடத்தினாங்க. நீதிமன்றத்துல அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் எதுக்கு வழக்கு? அப்படி பார்த்தா தாவேக்காவிலாம் இப்ப விஜயும் புசியானந்து ஆதவர்ஜுனா மூணு பேரும் தூக்கி உள்ள போட்டிருக்கணும். சிடி நிர்மல் நிர்மல்குமார் அவரை மறந்துட்டேன், ஆர்எஸ்எஸ் காரர், அவரையும் தூக்கி உள்ள போட்டிருக்கணும். நாலு பேரையும் விட்டுட்டாங்க. இப்போ விசிகா கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய விசிகா விட்டுட்டு தவெக வந்து திமுக பாதுகாக்குன்னு என்ன அர்த்தம்? டீலிங் தானே. இப்படி Sabareesan, lottery Martin, Aadhav Arjuna to Vijay அப்படி தானே வரும். மேப் நல்லா தானே இருக்கும். ஸோ அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது தானே. எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது.
அந்த திமுக எதிர்ப்பு இருக்கா இன்னும் என்டிஏ கிட்ட?
ம்
அப்படியே அப்படி பாக்குறீங்களா?
நான் தான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், இவ்வளவு எதிர்ப்புகளை அவங்க காமிச்சிருக்காங்க. ஆக்கப்பூர்வமான எதிர்ப்பு எப்பவுமே நாம் தமிழர் கட்சிக்கிட்டே இருக்கு. சும்மா எதிர்த்து என்னதுக்கு நான் தெரியாம தான் இருக்கேன். தவெக திமுக எதிர்க்குது இல்ல, அதுல முக்கியமா அவங்க ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அந்த பாயிண்ட் மட்டும் தான் எல்லாருக்கும் ஞாபகத்தில் இருக்கும். அது என்ன தெரியுமா? மன்னர் ஆட்சி, குடும்ப ஆட்சி. இது ஒண்ணுதானே அவங்க சொல்ற முக்கியமான விமர்சனம். இதை தாண்டி திமுக மேல விமர்சனமே இல்லையா? ஆணவ படுகொலை எதிர்த்து ஏன் நடிகர் விஜய் பேசுறது?
இல்ல கச்சத்தீவை பத்தி பேசுறாரு,
செம்மணி படுகொலை பத்தி பேசுங்க, கச்சத்தீவை பத்தி பேசுனீங்கல்ல. கச்சத்தீவுக்கு வந்து அனுரகுமார திசநாயக்கா போனாருன்ன உடனே எங்களால தான் போயிட்டாருன்னு சொன்னீங்கல்ல. யாழ்ப்பாணம் வந்து தான் கச்சத்தீவு போகணும். யாழ்ப்பாணத்துல செம்மணியில இருக்கக்கூடிய ஒரு புதைக்குழியை கூட பார்க்காம இப்படின்னு வச்சுக்கிட்டு போனாருன்னு கார்ட்டூன் போட்டு அனுரகுமாராவை கிண்டல் பண்றாங்க. பேச வேண்டியது தானே? பெரிய இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆகுங்க. முக்கியமான விஷயம் இல்ல, இனப்படுகொலைக்கு நீதி கேட்கணும்ல. இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு, நீதி கேட்டவர்களுடைய வரலாறு இருக்கு. நான் சொல்றேன், எத்தனை நாடுகள்ல வந்து இந்த மாதிரியான மாஸ் கிரேவ்ஸ் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை நாடுகள்ல கிரிமினல் ட்ரிபியூனல்ஸ் அமைக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு நாடுகள்ல நீதி கிடைச்சிருக்கிறது மட்டும் நான் சொல்றேன். நடிகர் விஜய் பேசட்டும்.
அவர் தான் சொன்னார்ல, அதான் நாகப்பட்டினம் தான் சொன்னார்னு நினைக்கிறேன். பாசத்தலைவனை தாயாக இருந்து பாசம் கொடுத்த பாசத்தலைவனை இறந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நாம தான் வந்து அன்பு காட்டணுன்ற மாதிரி பேசினார்ல, காட்டட்டும். ஏன் அவருக்கு அதெல்லாம் தெரியலையா? கச்சத்தீவுங்கிறது ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட்டாக மட்டும்தான் எல்லாரும் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பேசின மாதிரி எந்த விதமான தர்க்க ரீதியாகவுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் தவெக பேசினே கிடையாது. நான் சொல்றேன் தாவே நான் சொல்றேன் கச்சத்தீவு எப்படி மீட்டெடுக்கணும்னு நான் சொல்றேன், விஜய் பேசட்டும். எந்த விதமான அறிவும் இல்லாம இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிராண்டிங் மாஸ்டர் கேட்டு பேச்சை கேட்டு வந்து நீங்க வேலை செஞ்சீங்கன்னா கடைசி வரைக்கும் உருப்பட மாட்டீங்க. நான் விஜய்க்கெல்லாம் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்க தகுதியான கட்சியா மாறுறதெல்லாம் வேற விஷயம், தகுதியான அரசியல்வாதியா மாறுங்க. அதுக்கு முதல்ல கொஞ்சம் உங்களுடைய சுய புத்தியை வேலை செய்ய வைங்கன்னு தான் சொல்லுவேன்.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம் நன்றி.
நன்றி.